நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, பேப்பர் 2க்கு தேர்வு எழுதக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவலாக இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ இந்த தேர்வுக்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இலவச பயிற்சிகளானது, இலவச பயிற்சிகள் வினா விடைகளானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். அதற்கான பிளான் தான் நம்ம இப்போ என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லும் பொழுது பேப்பர் 2 எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடிய தேர்வு. தமிழ்ல ஆரம்பிச்சு கடைசியாக இருக்கக்கூடிய சோசியல் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது கம்பல்சரி நம்மளுக்கு பார்ட் ஏல கேட்கக்கூடிய வினா. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறாங்க, 30 கொஸ்டின் ஆனது இந்த பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்கறாங்க. இதற்கு 50 மார்க் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. இந்த 50 மார்க்ல நம்ம என்ன செய்யணும், 20 மார்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கணும். கிட்டத்தட்ட 40% எடுத்தாதான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நம்ம வெற்றி பெற்றோம் என்பதை அறிவித்து அதற்கான மெயின் பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நம்ம இந்த மதிப்பெண் எடுக்காத பட்சத்துல நம்மளுடைய மெயின் பேப்பரை வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்மளுடைய மேஜரை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து என்னதான் நம்ம படிச்சு முழுமையாக எடுத்திருந்தாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய, நம்ம தலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கத்தியாகவே இருக்குது. நம்ம எதிர்நோக்கக்கூடிய சவால்கள்ல இதுவும் ஒன்றாக இருக்கிறது. 2024 நடைபெறக்கூடிய முதல் தேர்வு, நம்ம எழுதக்கூடிய முதல் தேர்வு. இந்த தேர்வுல நம்மளுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றி கொள்வதற்காக நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நம்ம கேர்லெஸ்ஸா, தமிழ் தானே, தமிழ் எலிஜிபிலிட்டி தானே, 20 மதிப்பெண் தானே சொல்லி நம்ம கேர்லெஸ்ஸா ஏதோ ஒரு தப்பு பண்ற பட்சத்துல நம்மளுடைய இத்தனை ஆண்டு காலங்கள், இத்தனை மாதங்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதற்காக செலவழித்தது வீணாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகிவிடும். ஆகவே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட கண்டென்ட் என்ன, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட சிறப்பு என்ன, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எந்த மாதிரி இருக்கும், இந்த தேர்வுக்கு நம்ம எப்படி தயாராகணும், இந்த தேர்வுல நம்ம வெற்றி பெறணும், அதற்கான வழிமுறை என்ன, இதற்கும் நம்ம என்ன செய்யணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடம், ஜாகிரபி, சரிங்களா, ஜாகிரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இந்த பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வினா வங்கியா இருக்கட்டும், ப்ராக்டிஸா இருக்கட்டும், ஸோ இறுதி கட்ட திருப்புதலுக்கான பயிற்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் உங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடணும், கொண்டு வந்துடணும். அப்ப அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட முக்கியத்துவம் கொடுத்து இப்ப இருந்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்காக இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பிளான் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த பிளானை நீங்க முழுமையாக பயன்படுத்துங்க. முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், தமிழ் பாடத்திற்கு நம்ம டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு இறுதி கட்ட திருப்புதலுக்காக 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 4 ஆப்ஷனுடையும், அதே மாதிரி 14,000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் answer இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆசிரியர்களும் அதே மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியா, யூடியூப் இதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தணும். அவர்களுக்கான அரசு பணியை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இலவசமாக இந்த பயிற்சியானது, இந்த வினா விடையானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. ஸோ இந்த தமிழ் பாடத்திற்கு இதை நீங்க முழுமையாக பயன்படுத்துற பட்சத்தில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நடந்து முடிந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல 25% ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல செலக்ட் ஆக முடியல. கிட்டத்தட்ட ஒரு 6000 ஆசிரியர் வரைக்கும்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமானது. அதனால இதை எளிமையாக நம்ம கடந்து விட முடியாது. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதற்கு என்று நீங்க என்ன செய்யணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதற்கு தேவையான வழிமுறைகளை முழுமையாக நம்ம என்ன செஞ்சிடறோம், இங்க கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தங்களை சிறந்த முறையில பங்கேற்று கொள்ள வேண்டும், தங்களை சிறந்த முறையில ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ் பாடத்திற்கு, சரிங்களா, உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 9th standard plus 10th standard இதனுடைய இலக்கணம், சரிங்க, இலக்கணம்ங்கிறது மிக முக்கியமானது. இதனுடைய இலக்கணத்தை ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலும் சரி, மொபைல் ஆப்ஸ்ல, அவனுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாத்துலயுமே இதனுடைய பிடிஎஃப் கொடுத்துருக்குறோம். 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்துக்கு உங்களுக்கு ஃபுல்லா கவர் பண்ணி கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாம ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுலயும் இதனுடைய பயிற்சியானது உங்களுக்கு கொடுத்துட்டோம். அப்ப இலக்கணம் என்பது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்கக்கூடியதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும்.
இது போக 10th நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய யூனிட் வந்து பாத்தீங்கன்னா 10thல இருக்கக்கூடிய 9 யூனிட், இதுதான் நம்மளுக்கான சிலபஸ். A to Z 10th நம்ம ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். அதனால 10thல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபுல் யூனிட்டுக்கு one line question and answer கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1350க்கு மேற்பட்ட one line question and answer எடுத்து அதனுடைய பிடிஎஃப்பும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும். இதை படித்து முடித்த பிறகு நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு 10thல இயல் வாரியாக நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த பயிற்சியை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். நான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இது வரைக்கும் நான் படிக்கல, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பத்தி எனக்கு ஒரு ஐடியா இல்லை, இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்குது எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இனிமே இந்த ஒரி நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்ம என்ன செய்ய போறோம், இங்க கொடுக்கக்கூடிய தகவல்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். எளிமையாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடலாம், 50க்கு 50 நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாங்க. கொடுக்கக்கூடிய மதிப்பெண்ணானது 50. ஸோ அந்த 50க்கு 50 எடுக்கக்கூடிய அளவிற்கு இங்க கொடுக்கக்கூடிய வினாதான் உங்களுக்கு வரக்கூடிய. ஸோ அதே மாதிரி நம்ம இயல் வாரியாக முதல் பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல காலையில 7 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பானது கொடுத்துறோம். ஸோ ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு 12ஆம் தேதி இதை ஆரம்பிக்கிறோம். 12ஆம் தேதி 10thல இருக்கக்கூடிய யூனிட் 1, யூனிட் 1 எடுத்துக்கிற போது உரைநடை, செய்யுள், இலக்கணம், துணைப்பாடம், மொழித்திறன் இந்த அஞ்சையுமே கவர் பண்ணி அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு கொஸ்டினா நம்ம என்ன செய்யறோம், பிராக்டிஸ் கொடுத்துறோம். அப்ப 10th first unit 12ஆம் தேதி உங்களுக்கு 175 வினா அதுல இருந்து நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி 13ஆம் தேதி செகண்ட் யூனிட். அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டா அந்த யூனிட்ல எவ்வளவு கொஸ்டின்ங்கிறத நம்ம கொடுத்தாச்சு. அது போக நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ்ன்னு பாத்தீங்கன்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், இந்த இதையும் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு அடுத்து 10thல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மொழித்திறனை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு ஒரு பயிற்சி. அதே மாதிரி முந்தைய ஆண்டு டிஆர்பியா இருக்கட்டும், அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், ஸோ இதுல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல முந்தைய ஆண்டு கேட்டிருக்கக்கூடிய வினா விடை பகுதி ஒரு 3 நாள் பயிற்சி கொடுத்து டிஆர்பியோட ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற பேட்டர்ன்ல உங்களுக்கு ஒரு டெஸ்ட் கொடுத்துட்டோம்னா இங்க கொடுக்கக்கூடிய இந்த வினாக்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2200க்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இதுல உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அந்த 2000த்திற்கும் மேற்பட்ட இந்த கொஸ்டின், அதே மாதிரி ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 1000 இலக்கணத்திற்கு 9thல இருந்து உங்களுக்கு 6th இருந்து 9th, அதே மாதிரி 10th ஃபுல்லா கவர் பண்ணி அதுல ஒரு 1300. அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 3500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே கிடைக்கக்கூடியது. இதை தவிர்த்து வினாக்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த 10th நீங்க படிக்கணும். அப்படிங்கிற இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுக்கான அரசு பணி கனவை நனவாக்கி கொள்வதற்கு சுபி குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய இந்த பயிற்சியை முழுமையாக பயன்படுத்துங்க. தினம்தோறும் காலையில 7 மணிக்கு கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக கேட்கக்கூடிய வினா இதுல இருந்து தான் இருக்கும். இந்த பயிற்சி எப்பாடுபட்டாலும் உங்களுக்கு காலையில 7 மணிக்கு வரக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், உருவாக்கி கொடுத்துருவோம். முழுமையாக அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்வதற்கான முதல் ஸ்டெப்பு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இதை முழுமையாக பயன்படுத்துங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.